ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் maduraimani. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கூட பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் பார்த்துருப்பீங்க காளி கோவில், சரிங்களா? மதுரை ஒத்தக்கடை நரசிங்கம் போகிற வழியில் இருக்க sivasakthi kaliyamman கோவில் தான் நம்ம இருக்கோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம காளி வந்து சூப்பரான ஒரு அருமையான ஒரு காட்சி தர்றாங்க. செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கேவும். இது சின்ன குடவரை கோவில் தான். இங்கே சிவன் கோவில் இருக்குது, பெருமாள் கோவில் இருக்குது, உள்ளே நிறையா சாமிகள் இருக்காங்க, சரிங்களா? எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம yanaimalai ஒத்தக்கடை பக்கத்தில் பார்த்தீங்கன்னா யானைமலைக்கு அடிவாரத்துலேயே ஒரு சின்ன கோவில் இருக்குது. அது sivasakthi காளி கோவில் ஒரு கோவில். அது சின்ன குடவரை கோவில் தான். நம்ம அங்கே வந்திருக்கோம். வாங்க எப்படி இருக்குன்றதை உள்ளே போய் பார்க்கலாம். இந்த கோயில் பார்த்தீங்க அப்படின்னா எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நரசிங்கம் ரோட்டில் வந்து நரசிங்கத்துக்கு கொஞ்சம் முன்னாடியே இருக்குது. அதுக்கு முன்னாடி ஒரு கோயில் இருக்குது பார்த்தீங்கன்னா, தவமுனியாண்டி திருக்கோவில் ஒரு கோயில் இருக்குங்க. அதுக்கு ஏற்றாப்புல பார்த்தீங்க அப்படின்னா அந்த கோயில் இருக்குது. sivasakthi kaliyamman ஆனைமலை சித்தன் கோவில் கோவில்னு ஒரு கோவில் இருக்குது, சரிங்களா? முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பிள்ளையார் வந்து கோயில் வந்து முன்னாடி இருக்குது. அந்த பிள்ளையார் சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே நம்ம கிளம்பலாம் உள்ள. இங்கேருந்து போட்டிருக்காங்க மலைக்கு செல்லும் பாதை அல்ல அப்படின்னு. ஏன்னா இது மலை மேலே ஏறுறதுக்கு பாதை வந்து இங்கிட்ட இல்லைன்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது மேலே போனோம் அப்படின்னா ஃபுல்லாகவே சின்ன சின்ன கோயிலாக இருக்குது. அதாவது ரெண்டு பக்கம் பாதை பிரியுது. இந்த பக்கம் எந்த கோயில் இருக்குன்னு தெரியல. மேலே போய் பார்ப்போம் வாங்க.
மீனாட்சி அம்மனா நெல்லிக்காய் பத்தி இருக்காங்களா?
இங்கே முன்னாடி படி ஏறணும்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோயில் இருக்குது. ரெண்டு பக்கமும் யாழி, அதாவது நம்ம பழைய காலத்து மிருகங்கள் யாழி வந்து இங்கே முன்னாடி வந்து சிலையாக வச்சுருக்காங்க. இங்கே என்ன சாமி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சொன்ன கால பைரவர், சரிங்களா? பைரவர் கோயில் வந்து இங்கே இருக்குது.
இதுதான் அந்த சொர்ணகால பைரவர் கோயில். அது ஒரு பேர் வந்து இங்கே போட்டிருக்காங்க. சரி, நம்ம இந்த லெஃப்ட் சைடு வந்து ஏறி போய் பார்ப்போம். இந்த பக்கம் என்ன கோயில் இருக்குன்றத வீடியோவில் சொல்லுவாங்க. இந்த பக்கம் ஏறி வர்றதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டான சூப்பரான ஒரு கிளைமேட்டாக இருக்குது. சுற்றி மரங்கள் செடி கொடிகள்லாம் இருக்குது. அது போக அந்த குகைக்குள் குகைக்குள்ளே போக போகிற ஃபீலிங் வந்து அருமையாக இருக்குது. இங்கே பார்த்து எப்படின்னா பௌர்ணமி பூஜைகள், அமாவாசை பூஜை என்னென்ன இந்த இந்த டயத்துக்கு நடைபெறும் அப்படின்றத இங்கிட்டு போட்டிருக்காங்க. இது வந்து அன்னதான கூடம் போல இருக்குது, சாப்பிட்றதுக்கான இடம் போல. இதுதான் அந்த குடவரை கோவில், சித்தன் குகை கோவில். எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா பலிபீடம் இருக்குது. அடுத்து நந்தி சிலை. அடுத்து உள்ளே போனோம் அப்படின்னா சாமிகளை வந்து வச்சுருக்காங்க. பார்த்தாலே தெரியும் நம்ம அந்த மலை குன்றுக்கு அடியில் வந்து இந்த கோயில் வந்து செதுக்கப்பட்டிருக்கு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உள்ள வந்து முருகன் சாமி இருக்குது. முருகன் சாமி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அம்பாள் சாமி இருக்குது, சரிங்களா? அம்பாள். அதுக்கடுத்து பாலாம்பிகை ஒரு சின்ன சாமி இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா முன்னாடி நந்தி பார்த்தோம் இல்லையா? நந்தி வந்து எப்போவுமே சிவனுக்கு நேராக தான் இருப்பாங்க. இந்த இருக்கு நந்தி.
படி போடலைல.
அந்த நந்திக்கு நேராக பார்த்தீங்க அப்படின்னா இங்கே சிவன் இருக்குது, சரிங்களா? இதுதான் சிவன். சிவலிங்கம் வந்து முன்னாடி இருக்குது. அடுத்து அந்த sivasakthi காளின்றது வந்து அந்த அந்த பக்கம் இருக்குது, சரிங்களா? அங்கே போய் பார்த்துருவோம் வாங்க. இதை கும்பிட்டுட்டு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்தில் ஆஞ்சநேயர் சாமி இருக்காங்க.
புல்லரிக்குது. ஆ சரி.
வீர ஆஞ்சநேயர் சாமி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நவலிங்கங்கள். நவலிங்கம்னா ஒம்பது லிங்கம் வந்து இந்த இடத்துல காட்சி தரும். நம்ம அங்கே வந்து ஆஞ்சநேயரை பார்த்தோம் இல்லையா? ஆஞ்சநேயர் இருந்தால் கண்டிப்பாக பெருமாள் வந்து இருப்பார். அதுக்காக தான் பெருமாள் சாமி வந்து இங்கே வச்சுருக்காங்க. நவலிங்கங்களும் பார்க்கவே ஒரு அருமையான ஒரு காட்சியாக இருக்குது. இங்கே வந்து என்ன பௌர்ணமிக்கு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அன்னதானம் போடுவாங்களா, அடிக்கடி போடுவாங்க அன்னதானம். ரொம்ப சிறப்பாக நடைபெறும் சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஓமகுண்ட சாமி. இங்கே வந்து ஓமம் வளர்த்து நமக்கு பூஜை பண்ணுவாங்க. இங்கே ஒரு விநாயகர் கோவில் இருக்குது, சக்தி விநாயகர் கோவில் இருக்குது.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே நம்ம முன்னாடி பார்த்த போர்டில் என்ன பார்த்தோம், sivasakthi kaliyamman அந்த சாமியை பார்த்தோம் இல்லையா? இந்த சாமி தான் அந்த sivasakthi kaliyamman. பின்னாடி சிம்மத்தை சிங்கத்தோடு உட்காந்துருக்காங்க. ஒரு அற்புதமான காட்சியாக இருக்குது. பக்கத்துலேயே பார்த்தோம் அப்படின்னா நாகதேவதை சாமி வந்து இருக்குது. நாகம்மாள், நாகராஜர் என்ன வேணால் சொல்லலாம். அந்த சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே இந்த சாமி பார்த்தீங்கன்னா எட்டு கை வச்சுருக்க சாமி இல்லைங்களா? காளி எட்டா பத்து கை வச்சுருக்காங்க சாமி. sivasakthi kaliyamman பத்து கையோட நம்ம சூப்பரான ஒரு காட்சி தர்றாங்க. இதுக்கு முன்னாடியும் பார்த்தீங்கன்னா சிங்கம் வந்து முன்னாடி உட்காந்துருக்கு. சரிங்களா? நம்ம சிவனுக்கு முன்னாடி நந்தி உட்காந்துருக்க மாதிரி நம்ம அந்த காளியம்மனுக்கு முன்னாடி ஒரு சிம்மம், அதாவது சிங்கம் வந்து உட்காந்துருக்கு. பின்னாடியும் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கம் ஒரு பயங்கரமான ஒரு அர்ஜுனோட உட்காந்துருக்கு பின்னாடி. நம்ம பார்க்கவே ஒரு அழகாக இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா நரசிங்க ரோட்டு பக்கம் வந்தீங்க அப்படின்னா அந்த அந்த காளி கோயிலை வந்து பார்த்துட்டு போங்க. ரொம்பவே அற்புதமான ஒரு கோயில். இங்கே வந்து காளி, அதாவது அந்த சாமி வந்து நம்ம கூப்பிட்டா தான் இங்கே வர முடியும் அப்படின்ற மாதிரி இங்கே இருக்க ஒரு பூசாரி வந்து சொன்னார். சோதனைகள் வரும், அதில் தாண்டி வர மாதிரி தான் இருக்கும்னு சொன்னார். சரிங்களா? சித்தர் நாராயண சித்தர்னு ஒரு கோயில் இருக்குது. இது இப்போ தான் நான் பார்க்குறேன். அடுத்து வந்து இங்கே அகத்தியர் சுவாமி. சரிங்களா? அகத்தியர் வந்து தெரியாத ஆள் யாருமே கிடையாது. அதனால் அகத்தியர் சாமி உள்ள உள்ள அகத்தியர் சாமி உள்ளே வச்சுருக்காங்க. அகத்தியர் வந்து ஒரு சித்தர் தான். சரிங்களா? சித்தர் வந்து நம்ம சாமியை வந்து போற்றப்படுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சாய்பாபா சிலை வந்து சின்னதாக வச்சுருக்காங்க. அழகாக சின்னதாக சூப்பராக இருக்குது சாய்பாபா சிலை. இதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அந்த இடத்துல கொஞ்சம் ஃப்ரீயான ஒரு இடம், மலைக்கு அடிவாரத்தில் ஒரு இயற்கை சூழலில் அமைந்த ஒரு குகை கோவில். இந்த கோவில் சித்தன் குகை கோவில் சொல்கிறாங்க. ஒரு பேர் வந்து sivasakthi kaliyamman. இங்கே வந்து இந்த கோயிலில் வந்து குடியிருக்காங்க. இது மெயின் ரோட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. சரிங்களா? ரோட்டு மேலேயே இருக்குது. ஈஸியாக வந்து பார்த்துட்டு போகிற மாதிரி ஒரு அமைப்போடு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம தட்சிணாமூர்த்தி கோயில் இந்த இடத்துல இருக்குள்ள ஒரு சின்ன சிலையோட இது வந்து தட்சிணாமூர்த்தி வந்து குரு பகவான் என்று சொல்லுவாங்க.
தட்சண தட்சணமூர்த்தி பற்றி அப்படின்னா நம்மளுக்கு படிப்பு தரக்கூடிய நம்மளுக்கு நல்ல தெய்வம். இது குரு பகவான்னு சொல்லுவாங்க. குரு பகவான் அப்படின்னா நம்மளுக்கு யோகத்தை தரக்கூடிய நல்ல தெய்வம்னு சொல்லுவாங்க. அந்த சாமி இங்கே இருக்குது. இதையும் கும்பிட்டுட்டு நம்ம அப்படியே கீழே இறங்கி போகலாம். சரிங்களா? இது இந்த மேலே இருக்க குடவரை கோயிலில் வந்து மொத்தம் வந்து இத்தனை சாமிகள் இருக்குது. சரிங்களா? நீங்கள் வந்தீங்கன்னா மறக்காமல் பார்த்து சாமி கும்பிட்டு போங்க. ரொம்பவே அற்புதமான ஒரு குடவரை கோயில் இந்த கோயில். சித்தன் குகை கோயில் சொல்கிறாங்க. சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.